உலகெங்கும் உள்ள இறைவனர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு யூனிக்கா ரொம்ப அக்யூரஸியா ஆமா நட்சத்திர பலாபலங்கள் பார்த்துக்கிட்டே வரோம் இல்லையா? அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் என்ன அப்படின்னா, நான் யார் தெரியுமா? எனக்குள்ள என்ன இருக்கு தெரியுமா? நீ யார் தெரியுமா? பிரபஞ்சம் என்ன தெரியுமா? சரி நீ பேசு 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 அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பேசுறதெல்லாம் அதுக்கு முன்னாடியே உள்ளுக்குள்ள ஒரு பச்சை சொல்லிட்டு இருக்கும். அந்த பச்சையை அப்படியே தன்னகத்தே வச்சு அமைதியா இது படம் எடுக்குமா, கொத்துமா, கொத்தாதா, நல்ல பாம்பா, இது மாணிக்கத்தை கொடுக்குமா, விஷத்தை கொடுக்குமான்னு யாராலையுமே யூகிக்க முடியாத அளவுக்கு என்னை யாராலையும் ஜட்ஜ் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி அல்டிமேட்டா வந்து நிற்கக்கூடிய ராகுவின் ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2025வது வருடம் என்னவெல்லாம் நடக்க போகுது, கிரகம் எப்படி எல்லாம் இயக்க போகுது, செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது. நட்சத்திரநாதனே வந்து நம்ம வீட்டுல தான் உட்காந்துருக்காரு. வேற ஏதாவது வேணுமா? ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், நட்சத்திரநாதனும் ராசிநாதனும் ஒரே இடத்துல அமர்றதை விட குடுப்பனை ஏதாவது இருக்குமா? இந்த தடவை ராசிநாதனும் அப்படியே பக்கத்து வீட்டுல போய் வக்ரமாயிருக்காரு. ஓகே, ராசிநாதன் வக்ரமானா நம்ம மிச்சம் 8 பேர் ரெடியா இருக்காங்க நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்றதுக்கு. அதனால பெருசா கவலை, நம்மளும் சமத்து பிள்ளையா குருவோட பார்வையில கையை கட்டிட்டு சொல்லுங்க ஏசமா அப்படின்ற மாதிரியே உட்காந்துருக்கோம். ஸோ கும்ப ராசியில் இருக்கக்கூடிய சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2025வது வருட செப்டம்பர் மாதம் என்னவெல்லாம் நடக்க போகிறது, எதெல்லாம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா எக்ஸ்ட்ராடினரியான டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்க போகுது. இதுவரைக்கும் குரு சுக்கிர இணைவோடு இருந்து கொண்டிருந்த அமைப்பெல்லாம் மாறி அப்படியே வந்து சுக்கிரன் இந்த பக்கம் வந்து உட்காந்துருக்காரு. முன்பின் மூஞ்சி பார்வை கண்டிப்பாக ராகுக்கு உண்டு அப்படின்ற மாதிரி நட்சத்திர பார்வை எடுத்தோம் அப்படின்னா அப்படியே அது போய் மேஷராசி மேல விழுகுது. அதோட 7ஆம் இடம் இந்த இடத்துல மேஷராசி நாதனே உட்காந்துருக்கா. வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன். எல்லாம் நான் சொன்னா அப்படியே சில பேருக்கு புரியும், சில பேருக்கு புரியாது. இருந்தாலும் நான் சொல்றேன், முதல் 15 நாட்கள் ஒரு மாதிரியான அமைப்பிலும் அடுத்த 15 நாட்கள் எக்ஸ்ட்ராடினரியான அமைப்பிலும் இயங்க காத்திருக்கிறது சதய நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த பக்கம் 7ஆம் வீட்டு அதிபதி ஆட்சி பலம் வாங்கி அப்படியே உட்கார்ந்திருக்கிறாரு. அதுவும் கேது ஓடு இருக்கிறதுனால சில பேருக்கு. அப்படியே இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா 3ஆம் வீட்டு அதிபதி, 2ஆம் வீட்டு அதிபதி வக்கரமா இருக்காரு. 3ஆம் வீட்டு அதிபதி அவரோட 6ஆம் வீட்டுல உட்காந்துருக்காரு. இதெல்லாம் கணக்கெடுத்து பார்க்கும்போது பிளஸ் சுக்கிரன் வேற அப்படியே டிரான்சிட் ஆயிருக்காரு. 4ஆம் வீட்டு அதிபதி அவர் வேற டிரான்சிட் ஆகி உட்காந்துருக்காரு. உட்காந்துருக்கிற இடமும் 6ஆம் இடம். அப்படிலாம் கணக்கு பார்த்தோம்னா சில பேருக்கு போன மாசம் 15 20ஆம் தேதியிலிருந்து இந்த மாசம் 15ஆம் தேதிக்குள்ள கண்டிப்பா பல்லு பிடுங்கிருப்பாங்க. பல்லு பிடுங்க பாம்பா உட்கார வச்சிருப்பாங்க நம்மள. பண்ணிட்டாங்களா? இல்ல பல் டெஸ்ட் பண்றது, கண் டெஸ்ட் பண்றது, எலும்பு சம்பந்தமா வந்து கால்சியம் குறைபாடுன்ற மாதிரி வார்த்தையை கேட்குது, பிளட்டு கம்மியாயிடுச்சுன்னு சொல்றது, மொட்டி வலி வர்றது, கால் வலி வர்றது, ஒரு மாதிரி பாடி டயர்டா இருக்கிறது அப்படின்ற மாதிரி 7ஆம் இடத்தில் ஆட்சி பலம் வாங்கிய சூரியன் அதோடு சேர்ந்த கேது ஏதோ ஒரு சின்ன மைனர் சர்ஜரியாவது இல்லை மைனர் கட்டையாவது இந்த தடவை பண்ணி விட்டுருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா சூப்பரா இருக்க போகுது. 7ஆம் அதிபதி போய் 8ஆம் இடத்துல இருக்க போறாரு.
இந்த 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல அங்கிருந்து சனியோட பார்வை வேற. ஓகே, 8ஆம் இடம் தான் திடீர் அதிர்ஷ்டம், நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் இல்லையா? ஸோ அதனால சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2025 செப்டம்பர் மாதம் ஒரு 5 விஷயத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எப்போ? முதல் 15 நாட்கள். நிறைய பேருக்கு வந்து கோச்சிக்காதீங்க, இதுதான் ரியாலிட்டி. ஒரு விஷயம் கண்டினியூவா நடக்கும்னு நினைச்சிட்டு இருக்கிற ஒரு விஷயத்துல ஏதோ ஒரு தொய்வு ஏற்படலாம். நாளைக்கு இந்த வேலை நம்ம கண்டினியூவா நடந்துட்டே இருக்குன்னு சொல்ற ஏதோ ஒரு வேலையில் ஏதோ ஒரு முடக்க நிலை ஏற்படலாம். இல்ல ஏதாவது ஒரு டிலே ஆகி அப்புறம் படிக்கலாம். இல்ல படிப்புல ஏதோ ஒரு டிலே, இல்ல படிப்புல ஏதோ ஒரு சின்ன ஒரு அரியர், இல்ல ஏதோ ஒண்ணு what ever it is வரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த இடத்துல ஏதோ ஒரு சின்ன தொய்வு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கான வாய்ப்பே வரப்போறது இல்லைன்னு சொல்ல வரல, கண்டினியூஷன்ல ஏதோ ஒரு பிரேக் ஆக போகுது. ஓகே, ஏன்னா கண்டினியூவா வர்றது எல்லாமே சனி. அது வக்ரமாகும் போது, அது 2ஆம் இடத்துல வக்ரமா இருக்கும் போது வருமானம் அப்படின்ற இடத்துல கண்டினியூவா வரக்கூடிய வருமானம் பிரேக் ஆகி பிரேக் ஆகி வர்றதுக்கான வாய்ப்பு, கொஞ்சம் செலவினங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. ஸோ 3ஆம் வீட்டு அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கான முயற்சி பண்றதை விட மாட்டேங்க. முயற்சி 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 நிறைய முயற்சி பண்ண போறீங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் மூலமான அனுகூலம், தெரிந்தவர்கள் மூலமாக ஒரு அனுகூலம், நட்பு வட்டத்தின் மூலமாக ஒரு அனுகூலம், இதெல்லாம் சூப்பரா வரப்போகுது. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, 4ஆம் இடத்து அதிபதி போய் 6ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறது அப்படின்னா வீடு சார்ந்த இடத்துல வேலைக்காக சில விஷயங்கள் மேற்கொள்ள வேண்டி வரலாம். இல்ல உங்களோட குழந்தைங்களுக்கு, இல்ல உங்களோட 5ஆம் இடத்துல வேற குரு அப்படியே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு, 5ஆம் அதிபதியும் வேற அவரோட வீட்டுல ஆட்சி பலம் வாங்கியிருக்கிறார் அப்படின்ற போது முதல் 15 நாட்கள் வேலை சார்ந்த இடத்தில் ஏதோ ஒரு சின்ன தொய்வு நிலையும், அடுத்த 15 நாட்கள் மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றியும் கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக கும்பராசினியர்களுக்கு உண்டு. ஓகே, நீங்க எந்த வயது ஒத்தவராகும் இது உங்களுக்கு அப்ளிகேஷன். ஓகே, படிக்கிற குழந்தையா இருந்தாலும் முதல் 15 நாள் ஒரு மாதிரி மந்தமாகவும் அடுத்த 15 நாள் ஒரு மாதிரி ஸ்பீட் எடுத்தும் படிக்கிற மாதிரியான அமைப்பெல்லாம் இந்த தடவை இருக்கு. Okay, super. சில பேருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கேஸ்ட்ரிக், ஏப்ப ஏப்பமா வர்றது, கொஞ்சம் கான்ஸ்டிபியூஷன் ப்ராப்ளம்ன்ற மாதிரி சின்ன சின்ன, அது சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, ஒரு 60 வயசுக்காரங்களா இருந்தாலும் சரி, ஏதோ ஒண்ணு வயிறு சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனையை அது உண்டாக்கலாம். ஏழரை சனியே உங்களுக்கு இல்ல, காலத்தை தூக்கி விட்டு கெத்தா நடங்கன்னு நான் தான் சொன்னேன், குருவோட பார்வையில இருக்கக்கூடிய ராகுவை வச்சுட்டு. ஆனா மிஸ்டர் சனி கொஞ்சம் வக்ரமாயிட்டு திரும்ப ஜென்மச்சனி அமைப்புல வரும்போது சில கும்பராசிக்காரங்க எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 மாசமா ஒரு மாசமா சில பேருக்கு கிடைக்கிற மாதிரி வருது. ஏன்னா எப்பயுமே இந்த பாம்பு படம் எடுக்கும், கடைசியில ஒண்ணுமே இல்லைன்னு காட்டிடும். அந்த மாதிரி ஒரு மாயத்தை காட்டி அப்படியே இல்லைன்ற மாதிரியான சூழலை உருவாக்கும். அப்படியே காலங்காலத்துல 1ஆம் தேதி சம்பளம் வரும், ஐ வந்துருச்சுன்னு நினைப்போம். வேற யாராவது 2000 3000 போட்டு விடுவாங்க, ஐ ஜாலின்னு நினைப்போம். ஆனா அந்த பக்கம் 4000 ரூபாய்க்கு செலவு ரெடியா இருக்கும். அந்த மாதிரி வந்துட்டு கண்ணில் பார்த்து ஐ சொல்றதுக்குள்ளேயே இந்த பக்கம் கரைந்து போகக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த தடவை கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்கு. அதனால கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணுங்க. ஓகே, அடுத்த 15 நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா ஹெல்த் ரீதியான சில விஷயங்களுக்கு செலவு பண்றது, கோவில் ரீதியாக சில விஷயத்துக்கு செலவு பண்றது, பயணங்களுக்கு சில செலவுகள் பண்ணுது, டிராவலுக்கு சில செலவு பண்றது அப்படின்ற மாதிரி செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. ஏன்னா கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் 12ஆம் வீட்டு அதிபதினு சொல்றவரும் வக்கரமா இருக்காரு. 12 ராசிநாதன் 2ஆம் இடத்துல போய் வக்கரமா இருக்காரு. இப்படி பார்க்கும்போது 1 2க்கு நடுவுல நம்ம மாட்டிக்கிட்டது வக்கரகதியில இருக்கும்போது வருமானம் வரக்கூடிய இடத்துலயும் ஒரு தடை, செலவு அப்படின்ற இடமும் கொஞ்சம் இண்டிகேட் பண்றனால கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. ஓகே, ஸோ அதனால கவனமா 1க்கு 2 தடவை அடியெடுத்து வைக்க வேண்டிய நேரமாகத்தான் இருக்கு கும்பராசிக்காரங்க சதய நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, நீங்க படிக்கிற சதய நட்சத்திரக்கார குழந்தைங்களா இருந்தா நான் சொன்ன மாதிரி முதல் 15 நாட்கள் ஒரு மாதிரி ஓடும், அடுத்த 15 நாள் நல்லா ஜெயிச்சிடுவீங்க, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நீங்க 20 வயதிலிருந்து 40 வயதுக்குள் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் கண்டிப்பாக ஒரு 4 மாசத்துக்கு மொத்தமா குத்தகைக்கு வாங்கிட்டு வந்து வெள்ளை பட்சீட்டை வச்சுக்கோங்க, தலைக்கு மேலேயே வச்சுக்கோங்க, அப்பப்போ தேவைப்படும் விரிச்சிடுங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் மூடல் அதிகரிக்கக்கூடிய, not only உங்க ஸ்பௌஸ், வெளியில பேசுற ஃப்ரெண்டா இருந்தாலும் சரி, நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க, அவங்க ஒண்ணு புரிஞ்சுப்பாங்க, அந்த மாதிரி ஏதோ ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் எட்டி பார்க்குது. அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்க. ஓகே, என்னுடைய திறமைக்கு தகுந்த மாதிரியான ஒரு விஷயம் கிடைக்கலையேன்ற மாதிரி சின்ன சின்ன அங்காய்ப்பு வரலாம், அது இயல்பு தான். இருந்தாலும் அது ஒரு மாதிரி உங்களை நிரூபிக்க நீங்க நிறைய போராட்டங்கள் மேற்கொள்ள வேண்டிய மாதமாகத்தான் இந்த செப்டம்பர் மாதம் இருக்கு. எதுக்கு நான் பொய்யெல்லாம் சொல்லி உங்களை பூசி மூழ்கி, உண்மை இதுதான். இந்த தடவை கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு, கொஞ்சம் பணம் செலவாகிற மாதிரி இருக்கு, நம்ம ஒன்று பேசினா அடுத்தவங்க ஒன்று புரிஞ்சுப்பாங்க, அதனால கொஞ்சம் அமைதியா போக வேண்டியிருக்கு. நிதி சார்ந்த இடத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய நிலைமையா இருக்கு. Not only சதய நட்சத்திரக்காரங்க, சதயத்துல எந்த பிளானட் இருந்தாலும் அவர்களுக்கும் இதே மாதிரியான ஒரு சூழல் இந்த மாதம் ஏற்படுவதை உணர முடியும். ஓகே, நீங்க 40 வயதுல இருந்து 60 வயது இருக்கக்கூடிய சதய நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் நிறைய வெற்றி கிடைக்க போகுது, நிறைய போராட்டங்கள் சந்திச்சு அதுக்கப்புறம் ஒரு விஷயத்தை ஜெயிக்க போறீங்க. கொஞ்சம் வந்து அம்மாவோட உடல்நிலை, அம்மா சார்ந்த நினைவுகள், அம்மா சார்ந்த ஒரு இயக்கங்கள், கொஞ்சம் அம்மா, ஏன்னா 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடமே கொஞ்சம் ஆறுல இருக்கு, அம்மாவுக்கு கொஞ்சம் ஹெல்த் முடியாம போறது, இல்ல குணன் ரோக சத்ருன்ற அம்மாக்காண்டி ஏதோ ஒரு கடன், ஏதோ ஒண்ணு, குடும்பம், சுகம், அம்மா, இதை சுத்தியே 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 இந்த மாதம் உங்களுடைய நினைவுகளும் உங்களுடைய செயல்பாடும் இருக்கிற மாதிரியான காரணியாக இருக்கு. அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அம்மாவோட உடல்நிலையில் கண்டிப்பான கவனம் தேவை. நீங்க அம்மாவா இருந்தீங்கன்னா உங்களுடைய உடல்நிலையில் கட்டாய கவனம் தேவை. ஓகே, அதே மாதிரி 5ஆம் இடத்தில் குரு உட்கார்ந்து இருக்கிறாரு, நல்ல விஷயமா ரொம்ப நல்லா இருக்காரு. அப்படி இருந்தாலுமே இந்த டைம் கொஞ்சம் அந்த வீட்டு அதிபதியும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகி இந்த பக்கம் வந்து உட்கார்ந்துருக்காரு. அது நம்மளுக்கு எத்தனாம் வீடா வருதுன்றதை கணக்கு பண்ணும்போது அது நம்மளுக்கு 8ஆம் வீடா வர்றதுனால கொஞ்சம் குழந்தைகள் சார்ந்து சின்ன சின்ன மருத்துவ செலவுகளையும் எதிர்பார்க்கலாம். வண்டி வாகனத்துல போகும்போது குழந்தைங்களோட பைக்ல எல்லாம் போகும்போது கொஞ்சம் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்களை அவாய்ட் பண்ணிட்டு போறது பெட்டர். என்ன கேட்டால் இந்த ஒரு மாச காலம் 15ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் பயமுறுத்துறதுக்காண்டி சத்தியமா ராசி பலன் சொல்லல, இந்த இடத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்காங்க. இந்த மாசம் இப்படிதான் இருக்கு. அதனால இதுல மட்டும் பார்த்து இருந்துக்கிட்டீங்கன்னா போதும். நம்ம பெருசா வந்து வர்றதுக்கு முன்னாடியே ஒரு ஏதோ ஒரு பிரபஞ்சம் ஒரு செய்தி கொடுத்து நம்ம ஏதோ தப்பிச்சிட்டோம்னா பரவாயில்ல, இல்லாட்டி நம்ம தேவையில்லாம வருத்தப்படக்கூடிய ஒரு சூழலை உண்டாக்கும். அதுக்காண்டி நான் இதை சொல்றேன். ஓகே, நீங்க 60 வயதை தாண்டியே கும்பராசிக்காரர்களாக இருந்தீர்கள், அதாவது சதய நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் கண்டிப்பாக முதுகு சம்பந்தப்பட்டு ஏதோ ஒரு பிரச்சனை இண்டிகேட் ஆகுது. பின்னாடி பேக் சம்பந்தப்பட்டு முட்டி சம்பந்தப்பட்ட வலி கொஞ்சம் அதிகமாக எட்டி பார்க்குது. அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். சில பேருக்கு ரொம்ப சில பேருக்கு கிட்னி சம்பந்தப்பட்டு இல்லை யூரின் ட்ராக் சம்பந்தப்பட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை எழலாம். பல் போன தடவை பிடுங்கிருப்பாங்கன்னு நான் சொல்லிட்டேன். அந்த தடவை கண்ணு சம்மந்தப்பட்டு ஏதாவது ஒரு சின்ன கண் சந்த பிரச்சனை, இல்லை கண்ணாடி மாத்துறது, கண்ணாடி உடையிறது, வீட்டில் கண்ணாடி வந்து எடுக்கிறது அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று சுக்கிரன் அங்கே உட்காந்து அந்த வேலையெல்லாம் செய்ய தயாராக இருக்கிறார். ஸோ இந்த தடவை 60 வயசு தாண்டின கும்பராசிக்காரங்க, சதய நட்சத்திரக்காரங்க ரொம்ப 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 ஹெல்த்தில் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். ரத்தம் அப்படின்ற இடத்துல ஏதோ ஒரு அனிமிக்கா இருக்கிறது, இல்லை ரத்த சோகையா இருக்கிறது, இல்லை கொஞ்சம் பிபி ப்ரெஷர் ஏறுறது, கொஞ்சம் பிளட் கவுண்ட் கம்மியா இருக்கிறதுன்ற மாதிரி கொஞ்சம் ஹெல்த் ரீதியான கவனத்தை மேற்கொள்ள வேண்டிய நேரமாகத்தான் இருக்கு. இன்ட்டு போட்டு வச்சுக்கோங்க. உடம்பு இருந்தாதான், சுவர் இருந்தாதான் சுத்துறோம், நீங்க இருந்தாதான் குடும்பத்துக்கே. எப்பயுமே நான் சொல்லுவேன், குடும்பத்திற்காக அத்தனை தியாகம் செய்யக்கூடிய கும்பராசின்னு தான் நான் சொல்லிட்டே இருப்பேன். அப்படிப்பட்ட கும்பராசியில் இருக்கக்கூடிய சதய நட்சத்திரக்காரர்களுக்கு ஹெல்த் பார்த்துக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய நேரமாகத்தான் இருக்கிறது இந்த செப்டம்பர் மாதம் 2025 வருடம். ஓகே, இந்த தடவை என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும் என்றால் விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஆக்கத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக கண்டிப்பாக அமைய காத்திருக்கிறது. முடியும்னா உச்சிஷ்ட மகா கணபதி வழிபாடு. கண் திருஷ்டி விநாயகர் தான் உங்க வீட்டுல வாங்கி மாட்டி வச்சுக்கோங்க. அப்படி உச்சிஷ்ட மகா கணபதி வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய சித்தியையும் மிகப்பெரிய யோக நிலையும் தேவையில்லாத நெகட்டிவிட்டியும் உங்ககிட்ட வரவிடாம கண்டிப்பாக தடுப்பதற்கான ஒரு காரணியாக அமைய காத்திருக்கிறது. இந்த தடவை நீங்க என்ன பார்ப்பீங்க அப்படின்னா கும்பராசியில் இருக்கக்கூடிய சதய நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை ஆடு பார்ப்பீங்க. ஆடு பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. திடீர்னு வந்து எங்கேயோ போற இடத்துல ஆடு பார்க்கறது, இல்ல ஆட்டு கூட்டங்கள் மேயிற மாதிரி பார்க்கறது. நாங்கெல்லாம் சென்னையில இருக்கோம் நீங்க சொன்னா கூட உங்க கண்ணில் எப்படியாவது ஆடு படுறது, இல்ல ஆடு சம்மந்தப்பட்டு ஏதாவது ஒரு புகைப்படம் தெரியறதுன்ற மாதிரி இந்த தடவை ஆடோடு கனெக்ட் ஆக போறீங்க. ஸோ எப்படி வந்து போயிட்டு அதுக்கப்புறம் யோசிக்குமோ அந்த மாதிரி போற இடத்துல கொஞ்சம் மாட்டிக்க போறீங்க. பத்திரமா இருங்க, இன்வெஸ்ட்மெண்ட்ல கொஞ்சம் கவனமா இருங்கன்றத உங்களுக்கு பிரபஞ்சம் எச்சரிக்கக்கூடிய செய்தியாகத்தான் இந்த ஆடு பார்க்கக்கூடிய தன்மை இருக்கு. கவனமா இருங்க. ஹெல்த் ரொம்ப ரொம்ப பார்த்துக்க வேண்டிய நேரம். ஹெல்த்து வெல்த்து ரெண்டுமே தேவைப்படக்கூடிய நேரம். யார்கிட்டையும் நம்பி பணத்தை கொடுக்கவும் வேண்டாம், பணம் வாங்கவும் வேண்டாம். பணம்ன்ற விஷயத்துல யாராவது கேட்டால் அவங்க கண்டிப்பா திரும்ப கொடுக்க மாட்டாங்க இந்த நேரத்துல வரக்கூடிய ஆட்கள். அதனால கவனமா இருந்துக்கோங்க. நீங்க பணத்தை யார்கிட்ட வாங்கினாலும் திரும்ப கொடுக்க முடியாத நிலைமை தான் போகும். அதன் மூலமாக சில சில மனச்சங்கடங்கள் வரலாம். அதனால எக்ஸ்பெக்டேஷனை கொஞ்சம் கம்மி பண்ணிக்க வேண்டிய மாதமாகத்தான் செப்டம்பர் மாதம் பிற்பகுதியும் இருக்கு. பார்த்து பக்குவமா நடந்துக்கோங்க. இந்த ஒரு மாசம் தான், அதுக்கப்புறம் தொடர்றதெல்லாம் வெற்றி தான். அதனால கும்பராசிக்காரர்கள் இந்த தடவை சதய நட்சத்திரக்காரர்கள் ஆடு பார்ப்பதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். பார்த்தா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. கவனமாகவும் காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இந்த செப்டம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது.